சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காலை, அதாவது விடிய காலை ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய எட்டு நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி க துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய அணு எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எட்டு எட்டு நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு பதினைந்து நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த பதினாறு தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம்ங்கிறது நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதில் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களும் இருக்குது. என்னங்கிறதும் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொஞ்சம் முதல்ல நல்லா பார்த்துருவோம். நல்ல ஒரு விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் கவனிச்சேன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடம், அது கேட்கவே வேண்டாம், அவக்கலம்தான். ஏன்னா வந்து சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அவளுக்கு இந்த மாதம் கல்யாணம் நடக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல. விருச்சிக ராசிக்காரர்கள் பல தடவை சொல்லியிருக்கோம், அவளுக்கு ஒரு புற வாழ்க்கைகள் அக வாழ்க்கைகள் அப்படின்லாம் எல்லாம் கல்யாண வாழ்க்கைகள் அப்படிலாம் இருந்தாலும் கூட அவளுக்குள்ள ஒரு துறவு நிலை எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். அதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கே உயர்வான ஒரு அந்தஸ்து. அவளுக்குன்னு ஒரு கோட்பாடு, நெறிமுறைகள் இப்படித்தான் இருக்கணும், இதில் வலுவாமல் இந்த கோட்பாடுகளை கடைபிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பாள் விருச்சிக ராசிக்காரன். அது மாதிரி இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான நல்ல காலமாக அமைகிறது. அதே மாதிரி கவனிச்சால் அப்படின்னா மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் நாலாம் இடத்துல போகிறார். அது அஷ்டம சனி, அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம். மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல போகிறது நல்லது. ஏன்னா மூணு நாலுங்கிறது மனக்கவலைகளை போக்கக்கூடியது. அதாவது இந்த மூணாம் இடம்ங்கிறது மனோகார மனசுக்கு உண்டான ஒரு ஸ்தானம் மூணாம் இடம். அதில் வந்து இரண்டாம் இடத்துல போகிறத விட அஷ்டமஸ்தானத்தில் போகிறத விட பன்னெண்டில் போகிறத விட ரொம்ப உயர்வு நாலாம் இடத்துல போகிறது. சுகஸ்தானம் நாலு. இப்போ மூணாம் அதிபதி நாலு. இப்போ அர்த்தாஷ்டம சனியா? அர்த்தாஷ்டம சனி தான். இதுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கான கெடுபலனை தருமா? தரும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூணாம் அதிபதி நாலாம் இடத்தில் போகிறது நல்லது. அதாவது தனக்குமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க திருவள்ளுவர். கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது, அதாவது மனக்கவலையை போக்குவார். யாரு? இறைவனை வணங்கினோம்னா மனக்கவலையை போக்குவார். அப்போது மனக்கவலையை போக்கணுங்கிறது மிக மிக உயர்வுங்கிறது யார் சொல்றார்? திருவள்ளுவரே சொல்றார்.
அப்போது எதுக்கு இவ்வளோ சொல்கிறோன்னா, மூணு நாளினுடைய சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் அவளுக்கு மனசில் சங்கடம் இருக்காது. மற்றவள் ஜாதகத்தில் மூணாம் அதிபதி நாலாம் இடத்துடனோட சேர்க்கை இருக்குன்னு வச்சுப்போம், அவங்க கவலையே பட மாட்டாங்க. இடியே விழுந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. பார்த்து ஆகட்டும், என்ன ஆகிட போகுது, போவாங்க போவோம் பார்த்துப்போம் வாங்க அப்படின்னு போயிட்டே இருப்பான். எதுக்கு இவ்வளோ சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த அமைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ போயின்னு இருக்கு. அதனால் ஒரு பக்கம் கஷ்டம் இருக்கும், ஆனால் கவலைப்பட்டுக்க மாட்டான். விருச்சிக ராசிக்காரன் என்ன நடக்கும், நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துப்போம், இதையும் கடந்து போவோம், அடுத்து என்ன வருதுன்னு பார்த்துட்டு இருப்போம், பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை சனி பகவான் வழங்குகிறார். கஷ்டத்தையும் கொடுக்கிறார், அதற்குண்டான மனோ தைரியத்தையும் கொடுக்கிறார், மனக்கவலையை போக்குறார் சனி பகவான். இதில் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அதை நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துட்டெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்தது கவனிச்சேன்னா, இரண்டாம் அதிபதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கார். உங்களுடைய சேமிப்புகளை கொஞ்சம் குறைப்பார். செலவுகள் ஏற்படும். செலவுகள் அதிகமாக இருக்குங்கிறத விட உங்களுடைய சேமிப்புகளை கர குறைப்பார். அதுதான் முக்கியம். பணம் வர்றது செலவாகிறது, பணம் வர்றது செலவாகிறது, இது விஷயம் இல்லை. உங்களுடைய பழைய சேமிப்புகளை குறைக்கிறது தான் மிக மிக முக்கியம். அதை காலி பண்ணுறார் இல்லையா, அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகளை குறைச்சி கொள்வது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக செலவு செய்து, நான் வந்து நிறைய விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்துருக்கேன். ஒரு நூறு பேருக்கு மேலே கூட நான் பழகியிருக்கேன். ஆனால் இதில் தொண்ணூறு சதவீதமானவர்கள் அனாவசிய செலவை செய்ய மாட்டார்கள் நான் பார்த்த வரைக்குமே. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக அவசியம். அடுத்ததாக ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து சொந்த தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு போகிறவாளாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகம் செய்கிறவாளாக இருந்தாலும் சரி, செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ், அதே மாதிரி வந்து இன்ஃப வேறு ஏதாவது வந்து கம்ப்யூட்டர் உதிரி பாகங்களை விற்கிறது, நிலம் வாங்கிறது விற்கிறது, வீடு கட்டுமான துறையில் இருக்கிறது, பிளட் பேங்க் சம்மந்தப்பட்டது, போர் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வது, ஆயுதங்களை பயன்படுத்துறது, இரும்பு சம்பந்தமான வியாபாரங்களை செய்கிறது, செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கக்கூடியது, அதே மாதிரி இராணுவத்தில் இருக்கிறது, போலீஸு, இந்த மாதிரியான காவல்துறை, இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னா கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் நிச்சயமாக ஒரு சம்பள உயர்வு ஏற்படும். என்னங்க செலவும் இருக்குது, சம்பள உயர்வு கண்டிப்பாக ரெண்டுமே நடக்குங்க. அதுவும் ஒரு பக்கம் செலவும் ஆகிட்டு இருக்கும், சம்பளமும் உயரும், நல்லது தானே. அதனால் வந்து இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல நல்ல பலன் இருக்குது. சரி, என்ன பண்ணணும் இந்த மாதம், என்ன செஞ்சால் நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் நிச்சயமாக வியாழக்கிழமையில் குரு பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுங்கோ.
அஷ்டமத்தில் குரு மறைஞ்சிருக்கார். அதனால் கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை நல்லா ஊற வச்சு வியாழக்கிழமை மறுதினம் வியாழக்கிழமை வரக்கூடிய நாளில் அதை நூலில் கோவித்து ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை கொண்ட அந்த கொண்டக்கடலை அல்லது இருபத்தி ஏழு எண்ணம் கொண்ட அந்த கொண்டக்கடலை அதை வந்து பெருமாளுக்கு சாத்தி வாங்கோ, குரு பகவானுக்கு சாத்தி வாங்கோ, நல்ல பலன் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் செழுமைகள் ஏற்படும். சிவாய நமகா.